ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ட்ரெடிஷ்னலான ஒரு மெத்து மெத்துன்னு ஒரு சாம்பாரும் நல்லா சுட சுட ஒரு venpongal செஞ்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும், அதை தான் வந்து இன்றைக்கி நம்ம செஞ்சு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் பச்சரிசியும் வந்துட்டு இது வந்து ரேஷன் அரிசி தான். இது நான் அரிசி வந்து நல்லா சூப்பராக இருந்துச்சு, அதனால் நான் ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். அது ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் பாசிப்பருப்பு போட்டு நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகாத அளவுக்கு வறுத்துட்டு அதை வந்து தண்ணியில் போட்டு நல்லா அலசி ஒரு டம்ளர் அரிசிக்கு மூன்று டம்ளர் தண்ணி ஊற்றி குக்கரில் வச்சு ஒரு நாலு விசில், ஃபோர் டு ஃபைவ் விசில்ஸே விடலாம். நல்லா கொழைய வேக வச்சுக்கலாம். வேக வைக்கிறதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான உப்பையும் வந்து இதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா தேவையான உப்பு போட்டுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டுக்கலாம். அஞ்சு விசில் விடும்போது பார்த்திங்கன்னா நல்லா அரிசி நல்லா பூ போல் வெந்து அந்த தண்ணியெல்லாம் அளவாக வைக்கும்போது நல்லா ரொம்ப நேரம் ஆனாலும் ட்ரையே ஆகாத மாதிரி சூப்பரான ஒரு கன்சிஸ்டன்சியில் தான் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ சூப்பராக அஞ்சு விசில் விட்டு எடுத்தாச்சு. பாருங்கள், நல்லா கொள்ளைய இருக்குது, பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இது என்ன பண்ணணும் அப்படின்னா, எடுத்தது ஒரு நல்ல சாப்பாடு போடுற கரண்டி வச்சு இன்னும் கொஞ்சம் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா இன்னும் நல்லா அந்த சாப்பாடு ஒரு லைட்டாக வித விதையாக இருந்தால் கூட நல்லா அந்த சூட்டில் போட்டு கிளறும் போது சூப்பராக நல்லா மசிஞ்சு வந்துடும். பாருங்கள், நல்லா பூ போல் மசிச்சு வந்தாச்சு. அடுத்தது என்ன பண்ணுறேன்னா, இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். தாளிப்புக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். என்னென்ன வேணும்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு ஒரு துண்டி, ஒரு ஹாஃப் இஞ்சி எடுத்து அது நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ரெண்டு பச்சை பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், தேவையான அளவுக்கு முந்திரி எல்லாத்தையும் போட்டுக்கலாம். மிளகு வந்து நீங்கள் பொடியாக கூட போட்டுக்கலாம், அவங்க பிடிக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா பொடி பண்ணி கூட போட்டுக்கலாம். இப்போ அதுக்கு வந்து ஒரு பேன் வச்சாச்சு. பொங்கல் அப்படின்னாவே நல்லா மணக்க மணக்க கொழைய கொழைய இருந்தால் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்னா நிறைய தேவையான அளவுக்கு தேவைக்கு அதிகமாகவே நல்லா நெய் போட்டுக்கணும். நெய் வந்து இது நாங்கள் வந்து இந்த நெய் எங்கள் வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ண மணம் ரொம்ப சூப்பராக இருக்கும். தேவையான அளவுக்கு நெய் போட்டுட்டு நெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இன்க்ரீடியண்ட்டை வந்து ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இஞ்சி போட்டாச்சு. இஞ்சி போட்டதுக்கப்புறமா வந்து ஜீரகம் ஆட் பண்ணியாச்சு. ஜீரகத்துக்கு அப்புறமா மிளகும் பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் போடும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும், மணமும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு முந்திரி போட்டுக்கலாம். முந்திரியும் பாதாமும் வந்து நீங்கள் எவ்வளோ வேணுமோ அது கூட குறைய போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி பாதாம் போடல, முந்திரி மட்டும் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து பொங்கலோட ஸ்மெல்லையே வந்து ஹைலைட் பண்ணி காமிக்கிறது இந்த கருவேப்பிலை தான். நல்லா போட்டு நெய்யில் நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் விடக்கூடாது. ரொம்ப நேரம் விட்டோம்னா தீஞ்சு போயிடும், கலரில் சேஞ்ச் ஆயிரும். ரொம்ப ப்ரௌன் ஆகிற அளவுக்கு விடக்கூடாது. நல்லா மிதமான சூட்டில் வச்சு அதையே நல்லா ஹீட் பண்ணி வறுத்துட்டு நீங்கள் அந்த குக்கரில் எடுத்து போட்டுட்டு நல்லா சூப்பராக கிளறி விட்டுறணும். அப்படியே கிளறும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லா மணமாக சூப்பராக இருக்கும் பார்க்குறக்கே. இதுக்கு பொங்கலுக்கு ஒரு நல்ல காம்பினேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி, சாம்பார், உளுந்த வடை தான் வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்படி எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டு ஒரு கப் நிறைய சாம்பார் வச்சு அப்படியே நல்லா கொலைய செஞ்சு சாப்பிட்டா டேஸ்ட் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மாதிரி கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.